அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட எங்கேருந்து பூடியே காணோம். அட பால் வைக்கிறேன்னு பார்த்தா நீ இங்கே இருக்கியாக்கும். இந்தா குடி. ஆஹா, இதுக்கு பால் ஒரு கேடா? நாம் எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான். அப்பாடா, பூனைக்கு வச்ச பாலை நாம் எடுத்து குடிச்சாச்சு. அட இது என்ன புதுசாக இருக்குது? பூனைக்கு வச்சிருக்கிற பால் எடுத்து நீங்கள் குடிக்கிறீங்க. பூனை ஏற்கனவே பால் குடிச்சிருச்சு, போதுமா? ஏய் போ போ வெளியே போ. நம்ம பிளானையே பாலாக்கிட்டு பால் குடிக்கவா வர்ற? மௌனே, எனக்கு வச்ச பாலை எடுத்தா நீ குடிக்கிற? இரு, உனக்கு சரியான நேரத்தில் சரியாக ஆப்பு வைக்கிறேன். அட பூனை எதுக்கு மாமா விரட்டுறீங்க? விரட்டலடி, போயிட்டு அப்புறமா வர சொல்கிறேன். பொய்யா சொல்கிற? இரு, உன்னை வச்சுக்கிறேன். என்ன அது, பூனை ஒரு மாதிரியே பார்த்துட்டு போகுது. மறுபடியும் நம்மளை பழி வாங்குமோ? ஆமாம், எனக்கு எங்கடி காப்பி? அதான் பூனைக்கு வச்சு பாலை குடிச்சு போட்டீங்கல்ல, அப்புறம் என்னது காப்பி? அம்புடுத்தேன். ஆஹா, இந்த பூனையால் நமக்கு காப்பியும் போச்சே ஐயா. ம்
One hour later.
ஆஹா, மாடி வீட்டுக்காரன் நம்மளை வந்து பார்க்கவே இல்லையே ஐயா. ஒருவேளை பூசாரியோட பேச்சை கேட்டு கொலுசு வாங்கினது வேஸ்ட்டோ? ஒருவேளை தைரியமானவன்னு நம்மக்கிட்ட காட்டிக்கிறான் போல இருக்கு. ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ம் மொதல் தடவை படிக்கட்டில் உருண்டது இல்லாமல் ரெண்டாவது தடவை பூனையை பார்த்து பயந்து படிக்கட்டில் உருண்டனே ஐயா. ம் இவ்வளோ கஷ்டப்பட்டும் பலன் இல்லாமல் போயிடும் போல இருக்கே. ம் அடுத்து என்ன ஐடியா? ஆஹா, ஐடியான்னு சொன்னதுமே மாடி வீட்டுக்காரன் நம்மளை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கான் ஐயா. நல்ல வேலை, பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடச்சிருச்சு. வரட்டும் வரட்டும். வாப்பா, ரெண்டு மூணு நாளாக ஆளையே காணோம்.
ஏன் நான் எப்போ வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியா?
யார் சொன்ன? நான் உன்னையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையேப்பா. ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன். ஆமாம், வந்த விஷயம் என்ன?
வீட்டை பற்றி கொஞ்சம் பேசணும்.
ஆஹா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு. என்னப்பா காலி பண்ண போறியா?
காலியெல்லாம் பண்ணலை, ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும். நடுராத்திரியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்புறம் என்னடனா கொலுசு சத்தம் கேட்குது.
என்னது, கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் கேட்குதா? என்னப்பா சொல்கிற?
கேட்ட நானே தைரியமாக இருக்கேன், நீ ஏன் நடுங்கிற?
ஏப்பா, நேற்று உன் வீடுன்னா இன்னைக்கு என் வீடு தானே?
ஆமாம், எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற?
ஏப்பா, இருக்கிறதே ரெண்டு வீடு தானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.